இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில முதல் முதலா ட்ரெயின் தொடர் வண்டி ஆங்கிலேயர்கள் வந்து பரிசோதனை பொழுது எல்லாரும் என்ன பண்ணாங்க, அப்படியே ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனா சிலர் வந்து பாத்தீங்கன்னா இந்த தொடர் வண்டி வேண்டவே வேண்டாம் இந்தியாவுக்குன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, தடை விதிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்களாம், முயற்சி செஞ்சாங்களாம். அதுக்காக அவங்க சொன்ன காரணம் தான் பாத்தீங்கன்னா மிகுந்த வேடிக்கையான ஒரு காரணம் என்னன்னா, கோழி வந்து என்ன பண்ணுது, அடகாக்குது, அதனால அதுக்கு தொந்தரவா இருக்கும், அது மாதிரி கோழி முட்டையிடாது அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணாங்களா, காரணங்களை சொன்னாங்களாம். அதெல்லாம் தாண்டி தான் பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்தியால தொடர் வண்டி ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி அடைந்திருக்குது. நெல்லை எக்ஸ்பிரஸ்ல இருந்து, முத்துநகர் எக்ஸ்பிரஸ்ல இருந்து, ஆஹ் வந்தே பாரத்ல இருந்து புல்லட் ட்ரெயின் வரைக்கும் என்ன பண்ணுது, வரப்போகுது. ஸோ எனவே வந்து பாத்தீங்கன்னா காலத்தால் மாற்றம் என்பது வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் தேவையான ஒன்று. ஆஹ் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திலையும் மாற்றங்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மார்ட்டின் லூதர் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் மாறாதது ஒன்று மாற்றம் மட்டுமே. தற்பொழுதும் பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐ திருமண்டலங்களிலும் மாற்றம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஆண்டவரும் பாத்தீங்கன்னா ஆங்காங்கே சிலரை எழுப்பி எதிர்ப்பு குரல், அதாவது அநீதிக்கு எதிரான எதிர்ப்பு குரலையும் நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரு மனிதர்களையும் ஆங்காங்கே எழுப்பி கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதுபோல தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்திலும் பாத்தீங்கன்னா தற்பொழுது இந்த மாற்றத்துக்கான குரல் தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆனா இந்த மாற்றத்திற்கான மனிதர்கள் யார் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்ப எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஆஹ் சில நாட்களாக நான் வந்து என்ன பண்றேன்னா, எல்லாரும் ஏகோபித்த எதிர்பார்ப்பின்படி என்னுடைய பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கேன். அப்போ என்னுடைய சக ஆசிரியர்கள் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, அது ஆண்டவர் பாத்துக்குவார், அதுல நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. நமக்கு என்ன பண்ணணும், சபிஸ்டிகேட்டடா இருக்கணும். நம்ம வந்தோமா, கையெழுத்து போட்டோமா, சம்பளத்தை வாங்கினோமா, பாடத்தை படிச்சு கொடுத்தோமா, போயிடணும். நம்ம என்ன பண்ணக்கூடாது, அதெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ நான் அவர்கள்ட்ட கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவர்கள்ட்ட மட்டும் இல்ல, நிறைய பேர்ட்ட கேட்கிற கேள்வி, எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்றால் ஆங்கிலேயர்கள் எதற்காக கடல் கடந்து இங்கு வர வேணும்? இத்தனை மிஷினரிகள் வந்து பாத்தீங்கன்னா எதற்காக தங்களுடைய நாட்டை விட்டு அயல் நாட்டிலிருந்து இங்க என்ன பண்ணணும், கிளம்பி வரணும்? அவங்களும் சொல்லிருக்கலாம்ல, அட இந்தியான்னு ஒரு கண்ட்ரி இருக்குப்பா, அதை வந்து ஆண்டவர் பார்த்துக்குவார் சொல்லி விட்டுருந்தா இன்றைக்கு நாம் வந்து நாகரிக மனிதர்களாக இருக்க முடியுமா? அரை நிர்வாகிகளாகத்தானே இருப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், கார்ல போறோம், நல்லா பேண்ட் ஷர்ட் போட்டு என்ன பண்ணோம், நல்லா மாட மாளிகைகள்ல வசிக்கிறோம், எவ்வளவு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைகள் என்ன வாழ்றோம். இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் செய்த தியாகம் தானே. ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று இருக்கல. ஸோ எனவே தான் பாத்தீங்கன்னா அந்த மாற்றத்துக்கான மனிதர்களை எல்லா திருமண்டலங்களிலும் இன்னைக்கு குறிப்பாக சிஎஸ்ஐ வந்து பாத்தீங்கன்னா அந்த சிறந்த அந்த சித்தாந்தங்களை விட்டு தன்னுடைய நல்ல ஒரு தன்மையை விட்டு வழி விலகி கொள்ளைக்காரர்கள் கையிலும் அது போல பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை சீரழிக்கிற ஏராளமான மக்கள் கைகளிலும் மாட்டி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது.
இதே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் கர்த்தரின் திட்டம். எனவேதான் நமது வலைதளத்திலும் எந்த ஆதாயங்கள் இல்லை என்றாலும் கர்த்தரின் சத்தம் ஆஹ் தொனித்து கொண்டே இருக்கிறது. ஆஹ் தற்பொழுதும் பார்த்தீங்கன்னா ஆஹ் திருமண்டல மீட்பு இயக்கம் சார்பாக ஒரு ஜெப கூடுகை நாங்கள் என்ன பண்ண ஒழுங்கு செய்ய வேண்டும் என்று பல நாட்களாக யோசித்தோம். தற்பொழுது அது நிறைவேறி இருக்கிறது. ஸோ அதற்கான அந்த நோட்டீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. வருகின்ற பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரைக்கும் அன்றைக்கு விடுமுறை நாள். இந்த திருமண்டலத்தின் மேல் வாஞ்சை உள்ள மனிதர்கள் என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல வந்து கூடுங்கள். இது ஜெபிக்க போகிற ஒரு கூட்டம் தான். அதுபோல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பேச வருகிறவரும் பார்த்தீங்கன்னா கிதியோன் கணேஷ் அப்படிங்கிறவர் மதுரையிலிருந்து வர்றாரு. மிக அருமையான ஒரு புரட்சியான ஒரு மனிதர், அதாவது ஒரு வேத ஆராய்ச்சியாளர், வேத ஆசிரியர். கடந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல வந்து ஒரு கல்யாண மண்டபத்துல நான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஆனால் அங்கேயே என்ன பண்ணிட்டான், ரொம்ப முளைச்சி என்ன பண்ணிட்டான், விளையாடிட்டான். ஸோ அதனால என்னுடைய வீட்டுல என்ன பண்ண அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். அதாவது நம்ம நல்லது செய்ய நினைக்கும் போது என்ன பண்ணுவோம், ஆஹ் சில மனிதர்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்க இருக்கின்ற இருள் அகல வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த இருளில் இருக்கிற மனிதர்கள் நிச்சயமாக வெளிச்சத்தை விரும்ப மாட்டார்கள். அவர்களால் நமக்கு எதிர்ப்பு வரத்தான் செய்யும். அதையும் தாண்டி எங்களை வீட்டுல நடந்துச்சு. ரொம்ப அருமையா இருந்துச்சு. ரொம்ப அருமையா ரொம்ப பிராக்டிக்கலா பேசினாங்க. அதாவது ரட்சிப்புனா என்ன, மீட்புனா என்ன, ஆராதனை என்றால் என்ன, ஸோ இது குறித்து ஒரு தெளிவான கருத்து சொன்னாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நமது சிஎஸ்ஐ திருமண்டலங்களுக்கு சிஎஸ்ஐயில் இன்று வளர்கின்ற பிள்ளைகளுக்கு தேவைப்படுகிறது. ஸோ இப்பொழுது பாத்தீங்கன்னா திருமண்டல மீட்பு இயக்கத்தின் சார்பாகவும் அந்த கூட்டத்துல அண்ணன் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல வந்து எல்லா சபைகளில் உள்ள, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐநூத்தி முப்பது சபைக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க, நூத்தி முப்பத்தோரு பாஸ்டேட் இருக்குன்னு சொல்றாங்க. இங்க இருக்கின்ற வாலிபர்கள், அது போல பாத்தீங்கன்னா பெண்கள், இவர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலங்களின் எதிர்கால தூண்கள். ஸோ எனவே உங்களுக்காக தான் இந்த மீட்டிங். ஸோ எனவே தயவு செய்து அந்த நாள்ல வந்து நீங்க கண்டிப்பாக கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கலந்து கொள்ள விரும்புகிறவர்கள் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கின்ற இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய வருகையை நீங்கள் வந்து உறுதிப்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருகிறவர்களுக்கு மதிய உணவு ஒன்று கொடுக்கறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். எங்கிட்ட பெரிய எதுவும் காசு பணம்லாம் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வருகின்ற ஒரு இயக்கம் தான். நாங்கள் இதற்கு முன்பாகவும் ஆட்சியில் இல்லை, ஆட்சிக்கு வந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த அநியாயம் செய்ய போறதில்லை, ஒரு பைசா கூட என்ன பண்ண போறதில்லை, ஆண்டவருடைய பணத்தை எடுக்க போறதில்லை. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கம்யூனிஸ்ட் மாதிரி தான் ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் குலுக்கி யாசகம் பெற்று தான் என்ன பண்ணிருக்கோம், எல்லா விஷயங்களும் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தின் மேல் கர்த்தர் கரிசனையோடு இருக்கிறார். எனவே இந்த திருமண்டலத்தில் வருகின்ற மாற்றமானது அரசியல் மாற்றமாக இருக்காமல் அரசியலுக்குள் ஆன்மீகத்தை புகுத்தி அதன் மூலமாக புதிய நபர்களை என்ன பண்ணணும், தேர்ந்தெடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்ல போனா லேஸ் செக்ரட்டரி முதல் பாஸ்டேட் செக்ரட்டரி வரைக்கும் அனைவரும் வேதத்தை பற்றி நன்கு தெரிந்தவர்களாக, ஆண்டவரின் ஆலயம் என்றால் என்ன, இது ஒரு ஊழியம் என்பதை உணர்ந்தவர்கள் மட்டும்தான் பாத்தீங்கன்னா வருங்காலங்களில தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமா இருக்கட்டும், எல்லா திருமண்டலங்களிலும் என்ன பண்ணோம், அந்த பதவிகளில், அது பதவி அல்ல பொறுப்புகளில் அமர வேண்டும் என்ற ஒரே கருத்தோடு தான், ஒரே நோக்கத்தோடு தான் இந்த கூட்டங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. மிகவும் சிரமம் எடுத்து என்ன பண்ணிருக்கோம், செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருபையாக நம்முடைய ஆண்டவர் கொடுத்திருக்கார். ஒரு அருமையான இடம். இந்த இடம் பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து சாயர்புரம் போற வழியில இருக்கு. நமது திருமண்டலம் மீட்பு இயக்கத்தின் தோழர் திரு ஆல்வின் அவர்கள் அவருடைய தோட்டத்துல இருக்கு. ரொம்ப அருமையா இருக்கு, ஒரு அருமையான அட்மாஸ்பியர். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா காலையில பத்து மணி நீங்க வந்து ஒரு ஒன்பது ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துருங்க. நல்லா பாடி ஆராதித்து கர்த்தருடைய வார்த்தையை, உண்மையான வார்த்தையை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேதத்தை குறித்த நிறைய புரட்டர்கள் வந்துட்டாங்க. ஆஹ் வேதத்துல சொல்லப்படாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி தங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும்படியான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணி மக்களை வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய வசனத்தை விட்டு வழிவிலகி செய்கிற எல்லா ஏராளமான ஊழியர்கள் வந்துட்டாங்க. ஆனா சிஎஸ்சி அப்படின்றதுல சிஎஸ்சிக்கு ஒரு வரலாறு உண்டு. தற்போது தோன்றியிருக்கிற நிறைய காளான்கள் போன்ற இந்த பெந்தகோஸ்திக்கெல்லாம் வரலாறு கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரியமிக்க ஒரு சபை. ஆனாலும் பெயர் கிறிஸ்தவ சபை என்று நாம் பெயர் பெற்றுவிட்டோம். காலத்தின் கோலம், அதனால காலத்தின் கட்டாயத்தின்படி அதை மாற்ற வேண்டும். எனவே அனைத்து இளைஞர் பெருமக்களும் நீங்கள் தயவு செய்து என்ன பண்ணணும், நாங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் ஒன்றும் பண்ண மாட்டோம், சால்வை போட்டு அழைக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லும்போது இந்த சால்வை கலாச்சாரம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். உரிமையோடு தான் உங்களை அழைக்கின்றோம். அதுபோல சாப்பாடு போட்டு அழைக்கிற கூட்டமும் இல்லை. வந்தவர்களுக்கு எங்களால் முடிஞ்சதை ஒன்று கொடுப்போம். நாங்க சிக்கன் மட்டன்லாம் என்ன பண்ண மாட்டோம் போட்டு எங்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற மாதிரி எந்த விஷயங்களும் நாங்கள் ஈடுபட மாட்டோம். யாகரையும் முகஸ்துதி செய்ய மாட்டோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்னுடைய வலைதளத்துல ஆஹ் சார் அப்போ அப்படி பேசினாரு, இப்போ இப்படி பேசினாரு, எப்பவும் நான் வந்து என்னுடைய சித்தத்தின்படி பேசல, கர்த்தருடைய சத்தத்தின்படி பேசுறேன். ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு நபரை குறித்து வந்து பாத்தீங்கன்னா நாம் கேள்விப்படும் பொழுது, அவரிடம் பழகும் பொழுது அவருடைய நல்ல குணங்கள் நமக்கு பிடித்ததுனால என்ன பண்றோம், அவர் நல்லவன் சொல்கிறோம். அது போல பாத்தீங்கன்னா அவரிடத்தில் இருக்கின்ற தவறுகள் நமக்கு தெரியும் பொழுது அதை என்ன பண்றோம், நம்ம சுட்டி காட்டுகிறோம். எப்பொழுதும் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்கிய ஒரு குட்டையில இருக்கிற தண்ணீரானது பாத்தீங்கன்னா கலங்கிய நீராக மாறிவிடும். நான் வந்து நம்ம ஓடிக்கொண்டு இருக்கிற ஒரு நீரோட்டம் போலதான் இருக்க விரும்புகிறேன். எல்லா மனிதர்களும் பாத்தீங்கன்னா எல்லா சமயங்களிலும் கெட்டவர்களாக இருப்பதில்லை, அதுபோல எல்லா சமயங்களிலும் நல்லவர்களாகவும் இருப்பதில்லை. அவர்கள் நல்லவர்களாக இருக்கும் பொழுது அவர்கள் என்ன பண்ணலாம், நாம் போற்றுகின்றோம், புகழுகின்றோம். அதே சமயத்தில் கெட்டவர்களாக மாற நினைக்கும் பொழுது, மாறும் பொழுது நிச்சயமாக அதை தட்டி கேட்கின்றோம். இதுதான் பிரம்பு மற்றும் என்னுடைய நோக்கம். கர்த்தருடைய திட்டமும் அதுதான். அதாவது எசேக்கியேல் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமான் வந்து ஆஹ் நீதி தன்னுடைய நீதியிலிருந்து தவறும் பொழுது என்ன பண்ணணும், நம்ம சுட்டி காட்ட வேண்டியது நம்ம வேலை. அது போல பாவி தன்னுடைய பாவத்திலிருந்து என்ன பண்றது தொடர்ந்து இருக்கும் பொழுது அதையும் நம்ம சுட்டி காட்டணும். இல்லைன்னா அவனுடைய இரத்தப்பழி உன்னிடத்தில் கேட்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் நான் என்ன பண்றது செய்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இன்று வரைக்கும் யூடியூப் சார்பாகவோ அல்லது மற்றபடியோ எனக்கு எந்த வருமானமும் இதுல கிடையாது. நிச்சயமாக கர்த்தர் போஷிக்கின்றார். நிறைய பேர் சொல்றாங்களாம் டிஎஸ்எஃப் வாங்கிட்டாங்களாம். ஐயோ, அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு எதிராக பேசும்போது நீங்க எதுவும் கொடுத்தீங்களா? குறிப்பாக சில ஆயர் பெருமக்கள் ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னா என்னுடைய தேவை உங்களுக்கு அதிகமாக இருந்தது, ஆனால் இப்பொழுது தேவை முடிந்து விட்டது என்று நீங்கள் இஷ்டத்துக்கு நம்ம பேசுவது பாத்தீங்கன்னா கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார், அவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஆஹ் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இப்போது இருக்கிறவர்கள் இன்றைய காலங்கள் நல்லா இருந்தா போதும், இந்த உலகத்துல சந்தோஷமா என்ன பண்ணும், அண்ணனுக்கு சிங்கி அடிச்சுட்டு என்ன பண்ணும், அண்ணன் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும், ஏதாவது ஆஹ் கைமாறு செய்து விட்டு என்ன முடியலாம், கடந்து சென்று விடலாம்னு நினைக்கிறீர்கள். கணக்கு கேட்கின்ற கர்த்தர் இருக்கின்றார், தெரியும். அதனால பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வாழ்க்கையை தாண்டி இன்னொரு வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. அதுதான் கிறிஸ்தவர்கள் நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நான் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக கர்த்தர் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்திலையும் பாத்தீங்கன்னா ரெட் சிக்னல் விழுந்திருக்கு. கர்த்தர் எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து கிரீன் சிக்னலா மாத்துவார்னா அவருக்கு பிடித்த நபர்கள் இங்கு ஆட்சி அதிகாரத்தில் அலங்கரிக்க போகிறார்கள் என்ற அவருடைய எண்ணங்கள் வந்து ஈடேறும் பொழுதுதான் அது நடக்கும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக இது தொடர்கதையாகத்தான் இருக்குமே தவிர மற்றபடி பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கும் பொழுது ஒரு தனிநபரின் ராஜ்யமாகவோ சாம்ராஜ்யமாகவோ இது இருக்காது என்பது நிச்சயமாக திட்டமிட்ட கர்த்தரின் சித்தம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் மாற்றம் வருமே தவிர மற்றபடி நீங்கள் என்னை எவ்வளவுதான் திட்டினாலும் எங்களை சேர்ந்தவர்களை எவ்வளவுதான் நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்க நினைத்தாலும் நிச்சயமாக கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். நிச்சயமாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் கர்த்தர் விரும்புகின்ற ஒரு நல்ல ஒரு நிர்வாகம் வரும். அதற்காக தான் இந்த கூட்டங்கள். எனவே தயவு செய்து இந்த வருகின்ற பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை புதுக்கோட்டையில் நடக்கிற இந்த கூட்டத்தில் அனைவரும் வந்து கலந்து கொண்டு கர்த்தரின் ஆசீர்வாதத்தை பெற்று இந்த திருமண்டலத்துக்கான மாற்றத்திற்கான மனிதர்களாக புதியவர்கள், குறிப்பாக புதியவர்கள், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க ஒரு நாற்பது பேர் அங்க ஒரு நாற்பது பேர் பார்த்தீங்கன்னா தீவிரமா இருக்காங்க. அவங்கள விட்டுருவோம், அவங்க அங்கேயே இருக்கட்டும். புதியவர்கள் வாருங்கள், இந்த திருமண்டலத்தை கர்த்தர் நமக்கு சொந்தமாக தருவார். அனைவருக்கும் வணக்கம்.
உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தொனிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம்.